ஓம் நம சிவாய. நாம் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் கிரகணம் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். கிரகண வேளையில் கோயில்களில் பூஜை நடப்பதில்லை. கிரகணம் முடிந்த பிறகு அதற்குரிய பரிகார பூஜை செய்துவிட்டுத்தான் கோவிலில் மற்றதை செய்வார்கள். எந்த நட்சத்திரத்தில் கிரகணம் பிடிக்கின்றதோ அந்த நட்சத்திரக்காரர்கள் கிரகணம் விட்டதுடன் உரிய தானங்களை செய்து வர வேண்டும். கிரகண வேளை என்பது புண்ணிய காலம் என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வேளையில் இயற்கையை கவனித்தால் நமக்கு சில விஷயங்கள் விளங்கும். வெளியே இதன் சூழ்ந்துவிடும் பறவைகள் தம் கூட்டுக்குள் திரும்பிவிடும். நாமும் நம் வீட்டில் இருந்து விடுகிறோம். கிரகண வேளையில் வெறும் கண்ணால் சூரியனை பார்க்கக்கூடாது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. காரணம், கதிர்வீச்சினுடைய தாக்கம் என்று சொல்கிறார்கள். அப்படி கதிர்வீச்சு நிறைந்திருக்கும் நேரத்தில் நாம் நம் வீட்டோடு இருக்க வேண்டும், வெளியே கண்டபடி அலையக்கூடாது என்பதனால்தான் சாஸ்திரம் சில கட்டுப்பாடுகளை விதிக்கின்றன. இந்த கிரகண நேரத்தில் பிறக்கும் குழந்தை கிரகண தோஷம் ஏற்படுகிறது என்பது பொதுவான ஜோதிட கணிப்பு. சூரியனின் ஒளிவீச்சு பூமி மீது பதியாமல் தடைப்படும் போது இயற்கையில் சில மாற்றங்கள் தானாகவே நிகழ்ந்து விடுகின்றன. இதில் நல்லதை விட கெடுதலான பாதிப்புகள் அதிகம். கிரகணம் நிகழும்போது கர்ப்பிணிகள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். எனவே அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது அவர்களுக்கு நல்லது. கிரகணத்திலிருந்து தப்பிக்க சாஸ்திரங்கள் சில தற்காலிக ஆலோசனைகளை வழங்கியுள்ளன. அதன்படி புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்யலாம், தானங்கள் வழங்கலாம், முன்னோர் குறித்து தர்ப்பணம் செய்யலாம், அல்லது வீட்டில் அமர்ந்து தெய்வ சிந்தையுடன் வழிபடலாம். சுப்பிரபாதம், விநாயகர் துதி ஆகியவற்றை பாடலாம். கிரகணத்துக்கு முன்பும் பின்பும் வீட்டை கழுவிவிட்டு நாமும் குளிக்க வேண்டும். ஆகவே கிரகணத்தினுடைய தாக்கத்திலிருந்து, அந்த தோஷத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமென்றால் இவற்றை சாஸ்திரங்கள் கூறும் இந்த செயல்களை நாம் முறைப்படி செய்து வந்தால் அது நமக்கு நல்லதை கொடுக்கும், கிரகண தோஷத்தை முற்றிலுமாக நீக்கிவிடும். இதை செய்து நாம் வாழ்க்கையில் வளம் பெறுவோமாக. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.